விண்ணப்பள்ளி ஊராட்சி பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்துதரக் கோரிக்கை. புளியம்பட்டி அருகே விண்ணப்பள்ளி ஊராட்சி பகுதிகளில் தார் சாலை அமைக்க வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி அருகே பவானிசாகர் ஒன்றியம் விண்ணப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட அன்னை கவுண்டன்பாளையம், பனங்காட்டுப்பாளையம், குறும்பபாளையம், அண்ணாநகர், தோட்டசாலை போன்ற பகுதிகளில் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டிச் செல்ல முடியாத நிலையில் சாலைகள் மிகவும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக ஜல்லிக்கற்கள் பெயர்ந்துள்ளது. இதனால் சாலையில் செல்லும் பள்ளி மாணவ மாணவியர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விபத்துகள் ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. மேலும் இந்த சாலை புதுப்பித்து சுமார் 9 வருடங்களுக்கு மேலாகிறது என கூறுகின்றனர். இதுகுறித்து விண்ணப்பள்ளி ஊராட்சியில் மனு அளித்தோம். ஊராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றினர். ஆனால் ஒரு வருடமாகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக இந்த குக் கிராமங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் விவசாயிகளின் நலனுக்காக இந்த குக் கிராமங்களில் அடிப்படை வசதிகள் குறித்து துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.